பெண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் வரக்கூடிய ஸ்டேஜில் நிறைய பேர்த்துக்கு இந்த ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய காலங்களில் PCOD trouble வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு PCOD அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் மட்டும் இருக்கக்கூடியது PCOD அப்படின்னா பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு தள்ளி போகிறது, 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா வர்றது நம்ம PCOD அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது தாண்டி நம்மளுக்கு PCOS அப்படின்னா நம்மளுக்கு பீரியட்ஸ் நம்மளுக்கு இர்ரெகுலரும் இருக்கும், கூடவே சேர்ந்து நம்மளுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நம்மளுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். அப்போ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நம்மளுக்கு இருக்கிறப்போ நம்மளுடைய உடம்புக்குள்ள ஆண் தன்மைக்குரிய ஹார்மோனும் அவங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். அதனாலேயே அவங்களுக்கு வந்து ஃபேஷியலில் ஹேர்ஸ் முளைக்கிறது, கை கால்லெல்லாம் டென்சிட்டியாக வந்து ரொம்ப அதிகமாக முடி முளைக்கிறது, இந்த கன்னத்து பகுதியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா தாடி மாதிரி முளைக்கிறது, இங்கனக்குள்ளெல்லாம் மீசை மாதிரி முளைக்கிறது, இதெல்லாமே பரவலாக அவங்களுக்கு காணப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு அப்படியே கொய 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 கொயன்னு பிம்பிள்ஸ், அவ்வளோ பிம்பிள்ஸ் நிறைய பேர்த்துக்கு வரும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுறது, அவங்களுக்கு செகண்டரி இஷ்யூஸ், இதனால தைராய்டு பிரச்சனைகள் ஏதாவது அவங்களுக்கு ஏற்படுறது, பீரியட்ஸில் வந்து அவங்களுக்கு நார்மல் பீரியட்ஸ் இல்லாமல் அதிகமாக ரத்தப்போக்கு வர்றது, நடுவில் நடுவில் ஸ்டெயின்ஸ் ஆகுறது, இதெல்லாமே அவங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அவங்களுக்கு மாதம் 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 அவங்களுக்கு தொடர்ந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்களுக்கு உடல் பருமன் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸோடு நம்மளுக்கு சேர்த்து இருக்கக்கூடியது தான் நம்மளுக்கு PCOS, polycystic ovarian syndrome அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நல்லா வெயில் படுற மாதிரி ஒரு அரை மணி நேரம் நிற்கணும். அதுக்கப்புறமா நல்லா ப்ளீடிங் நிறைய ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனிமிக் ஆக ஆரம்பிக்கும்ல, அதை ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு காஞ்ச திராட்சை, உலர்ந்த திராட்சை உள்ளதை ட்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. அது ஒரு 10-20 திராட்சை எடுத்து தண்ணியில் ஊற போட்டு அது ஒரு 2 நேரத்துக்கு காலையில் வரைக்கும் நைட்டு வரைக்கும் எடுத்து சாப்பிட்ருங்க. அப்புறமா ஆவாரம் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய வேர்பட்டை ஒரு 10 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. விஷ்ணு கிரந்தி ஒரு 10 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகு வந்து ஒரு 2 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நல்லா மூணையும் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவு உருண்டை எடுத்துக்கோங்க. அதை பாதியாக டிவைட் பண்ணிக்கோங்க. காலையில் ஒருக்கா, நைட்டு ஒருக்கா, இல்லாட்டி ஈவினிங் ஒருக்கா, ஈவினிங் 6 o'clock சாப்பிட்டு முடிச்சிருங்க. பாலில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறந்த பாலில், பாலை வந்து ஹீட் பண்ணாமல் அப்படி நேரடியாக நம்மளுக்கு கறந்த பால் கிடைக்கும் பார்த்தீங்களா, பசும்பால் கறந்தது கிடைக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு 1/4 டம்ளர் எடுத்துகிட்டு இதில் வந்து மிக்ஸ் பண்ணி எம்டி ஸ்டொமக்லேயோ இல்லாட்டி சாப்பிட்டதுக்கப்புறமோ தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்து அன்னைக்கு மட்டும் ஒரு 3 டேஸ் மட்டும் எடுங்க. அந்த 3 டேஸ் மட்டும் எடுக்கிறப்போ வந்து ரொம்ப புளி, காரம் அந்த மாதிரிலாம் சேர்த்துக்காதீங்க. கொஞ்சம் எண்ணெய் பொருள்கள் எல்லாமே அந்த டயத்தில் வந்து எடுத்துக்காதீங்க. இது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இமீடியட்டாக உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு அரெஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.